Welcome welcome to the show. தூய்மை பணியாளர்கள் தமிழ்நாட்டில் குப்பைகள் எங்கும் இருக்கக்கூடாது, குப்பைகளை அப்புறப்படுத்தணும், தெருவை சுத்தமா வச்சுக்கணும்னு கடுமையா உழைக்கிறதுல தமிழ்நாட்டிலே அவங்க தான் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இடம் அஃப்கோர்ஸ் நம்ம பசுமாடுகளுக்கு தான் பேசுகிறோம். அவங்க அளவுக்கு டெடிகேஷனை யாரும் சுத்தப்படுத்த முடியாது. கடந்த சனிக்கிழமை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு புது திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. டிசம்பர் ஆறுல இருந்து தூய்மை பணியாளர்களுக்கு மூணு வேளை உணவு திட்டம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், மக்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இதுக்காக கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் அவர்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கூட எடுத்திருக்காங்க, பாருங்க.
காலையில் எழுந்து அஞ்சரை மணிக்கு நாங்கள் வீட்டை விட்டு வேலைக்கு வருவோம்.
காலையில் சாப்பிடாத கொள்ளாத கூட நாங்கள் வருவோம்.
ஆறு மணிக்குள்ளே மார்ச் அவுட் பண்ணி ஆகணும். மார்ச் அவுட் பண்ணி எட்டரை மணிக்குள்ளே பாதி தெருவை முடித்து பாதி இடத்த முடிச்சு ஆகணும்.
எங்களுக்கு டீ பன்னு தான் எங்களுக்கு அந்த நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு அதுதான்.
தூய்மை பணியாளர்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க மற்றும் சுவையான உணவை உறுதி செய்யும் நோக்கத்தில் கவனமும் கனிவும் கொண்ட நம் செயல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஒரு தாயுமானவரின் சிந்தனை மிக்க செயலாக அமைந்துள்ளது. திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி எங்கள் தாயுமானவரே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த காணொலியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை செயல் நாயகன், திராவிட நாயகன், ஏன் தாயுமானவர் அப்படின்ற பட்டம் கூட கொடுத்திருந்தாங்க. இது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயம் தான். இந்த திட்டத்துக்கு மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் இந்த வீடியோ அவங்க யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணி இப்போ வரைக்குமே நாலு வியூஸ் வந்திருக்கு. ஒன்னு நான் பார்த்தேன், ரெண்டாவது எங்க எடிட்டர் பார்த்தாரு, மூணாவது எங்க ஷோ ப்ரொடியூசருக்கு நான் வந்து காட்டினேன். இந்த நாலாவது ஆள் யாருன்னு தான் நாங்க ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம், கிடைக்க மாட்டேங்காங்க. எனக்கு தெரிஞ்ச முதலமைச்சர் ஸ்டாலின் அதை பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்க இந்த காணொலியில முதலமைச்சர் ஸ்டாலினை ரொம்ப பாராட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நவம்பர் பிப்டீன்த் கலைவாணர் அரங்கத்துல நடந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பரா இருந்திருக்கும் பாருங்க.
எங்களுக்கு ஒரு கருணை கடலாய் உருவெடுத்து அன்னதான பிரபுவாகவே மாறி இருண்டு போன எங்க வாழ்க்கையில ஒரு சுடர் ஒளியாய் வந்த ஐயாவுக்கு நாங்க தூய்மை பணியாளர் எல்லாரும் சேர்ந்து எங்க கரங்களை கூப்பி ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றோம்.
தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய கழக ஆட்சி காலத்துல நிறைய செஞ்சிருக்கிறோம். தூய்மை பணியாளருக்கு சுகாதார காப்பீடு, பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல், தடுப்பூசி முகாம்கள் ஆகியவைகள் கட்டாயமாக்கப்பட்டன. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம் துவங்கப்பட்டுச்சு. இவ்வளவு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கான தேவைகள் இன்னும் நிறைய இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் நிச்சயமா சொல்றேன், அதையெல்லாம் நம்ம திராவிட மாடல் அரசு படிப்படியாக செய்யும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவிக்கிறேன்.
ஆமா, இவங்க சொன்னது எல்லாமே அவங்க பண்ணிருக்காங்க, நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க தூய்மை பணியாளர்களுக்கு. சோ எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அப்புறமே ஏன் ஒரு பகுதி தூய்மை பணியாளர்கள் கடந்த மூன்றரை மாசமா போராடிக்கிட்டு இருக்காங்க? இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட மெரினா பீச்ல இறங்கி இடுப்பளவு தண்ணியில போராடி இருக்காங்க. அவங்க எப்படி போராடினாங்கன்னு பாருங்க.
பதினஞ்சு வருஷமா நாங்க வேலை செய்யறோம். எங்க வாழ்வாதாரம், எங்க வேலையை எங்களை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க போராடுறோம். நாங்க என்ன கேட்டோம்? பணி நிரந்தரம் கூட கேட்கலையே. நாங்க பணி நிரந்தரம் கூட கேட்கலையே. எங்க வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க. உங்களுக்கு கோடி கும்பிட போடுறோம் நாங்க. எங்க வேலையை எங்களுக்கு திருப்பி கொடுங்க.
குழந்தைங்களாம் நாலு மாசம் ஆகுதுயா நாங்கள் வீட்டு வாடகை கட்டி. குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல நாளில் வருவோம், தீபாவளி அதுவும் கூட நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தோட வேதனையோடு இருந்தோம் நாங்கள்.
இந்த போராட்டத்துல நீங்க பாக்குற மக்கள் zone five, zone six, Thiruvika Nagar, அப்புறம் ராயபுரம் பகுதி சார்ந்த தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணி வேலையை தனியார்மயமாக்குறதுக்கு எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தொகுதியில மொத்தமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. இதுல எண்பது சதவீதம் பெண்கள் தானா. இவங்க இதுக்கு முன்னாடி நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட்ஸ் மிஷன் அப்படின்னு அரசாங்கத்துக்கு அடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து greater Chennai corporation Delhi M S W சொல்யூஷன்ஸ்க்கு கான்ட்ராக்டா கொடுத்துட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. இது பத்து வருஷம் அக்ரிமெண்ட். சோ டோட்டலா ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடின்னு சொல்லப்படுது. சரி, இப்ப கான்ட்ராக்ட் கொடுத்துட்டீங்களே, தூய்மை பணியாளர்கள் கிட்ட இதை பத்தி சொன்னீங்களா?
போன மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அது வரைக்கும் நாங்கள் வேலைக்கு போனோம். ஒன்றாம் தேதி எட்டு ஒன்று நாங்கள் வேலைக்கு போகிறப்போ உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் வேலை மறுப்பு பண்ணிட்டாங்க. ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி கேட்டால், நீங்கள் வந்து கான்ட்ராக்ட்குள்ளே தான் நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. கான்ட்ராக்ட்ல எப்படி நாங்கள் போவோம்? நாங்கள் வந்து இத்தனை வருஷமாக அதில் இருந்து வேலை செஞ்சுருக்கோம். நாங்கள் வந்து என்யூஎல்எம் தொழிலாளி நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ நீங்கள் கான்ட்ராக்ட்ல பசங்க எப்படி நாங்கள் போவோன்றதுக்கு, இல்லை நீங்கள் கான்ட்ராக்ட்குள்ளே தான் போகணும்னு சொல்லி எங்களை கட்டாயப்படுத்தினாங்க.
ஒருத்தங்களை மாத்துறீங்கன்னா அவங்கள முறையா இன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆயிரத்தெட்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. திடீர்னு ஒண்ணுமே சொல்லாம எப்படி நீங்க ஸ்வாப் பண்ண முடியும்? இது என்ன சன் டிவில வர சீரியலா இவருக்கு பதிலா இவருன்னு போடுறது? சரி, இந்த ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸ் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா டெல்லி எம்எஸ்டபிள்யூ சொல்யூஷன்ஸ். இவங்க ராம்கி என்விரோ அப்படின்ற நிறுவனத்துக்கு அடியில வர கம்பெனி தான். ராம்கி என்விரோன்றது ஆந்திரா பேஸ்ட் ஒரு மிகப்பெரிய கம்பெனி. அவங்க இதுக்கு முன்னாடி பல நல்ல விஷயங்கள் பண்ணிருக்காங்க பாருங்க.
At Real,
எங்களுடைய நிறுவனம் குப்பைகளை வெறும் குப்பையாக பார்ப்பதில்லை, அதை ஒரு உபயோகம் உள்ள பொருளாகத்தான் பார்க்கிறோம். சுகாதார பணியில் நாங்கள்தான் முன்னோடி. நாங்கள் நம்பும் சிந்தாந்தம் இது.
with great powers comes great responsibilities.
உலகில் பல நாடுகள் அவர்களுடைய நேரம், பணம் மற்றும் ஆட்பலத்தை சுகாதார பணிக்கு செலவிடுவதில்லை. அந்த இடத்தை நிரப்பதான் எங்கள் நிறுவனம் உள்ளது.
ஆமா, சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் தரணும், செல்ஃப் சஸ்டைனபிளா இருக்கணும். அவர் சொல்றது எல்லாமே கரெக்டான விஷயம் தான். ஆனா காஸ்டியூம்ஸ் பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் வந்து இருக்கு. என்னன்னா, கோட்டு போட்டு பேசுறவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது. அதோட great power comes with great responsibility corporate slogan கிடையாது, அது மார்வல் ஸ்லோகன். இதெல்லாம் இப்பவே நம்ம நிறுத்தி ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் எல்லா பிராண்ட் கம்பெனியும் இதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாளைக்கே கேல்வின் கிளைன் ஜெட்டி கம்பெனி வந்து it's not who am underneath, it's what I do defines me அப்படின்னு போட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? நீங்க கேட்கலாம், பேட்மேன் என்னைக்கு கேல்வின் கிளைன் ஜெட்டி போட்டிருக்காரு நீ பாத்தியா? நான் கேட்கறேன், ஜெட்டியை தெரியுற மாதிரி போறதுக்கு பேட்மேன் என்ன சூப்பர் மேனா? பாயிண்ட் என்னன்னா, தூய்மை பணியாளர்கள் ராம்கி என்விரோ குரூப்பை எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க? அதுக்கான காரணத்தை பாருங்க.
உரிமையாளர் மீது வழக்கு இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த இடத்துல எல்லாம் இருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இடத்த அபகரிக்கிறது, மருத்துவ கழிவுகளை எடுத்துன்னு வந்து கொட்டுறது, தூய்மை பணியில இருந்து கம்மியான சம்பளத்தை கொடுத்து அவங்க உழைப்பை சுரண்டுறது, இது போன்ற நிறுவனம் தான் ராம்கி நிறுவனம்.
ஆமா, மருத்துவ கழிவுகளை கொட்டுறது, குறைஞ்ச சம்பளம் கொடுக்கறது, ஏகப்பட்ட வழக்குகள் அவங்க மேல இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீங்க great power comes with great responsibility வந்து உங்க ஸ்லோகனா வச்சிருக்க கூடாது. You should have gone for my head அப்படின்றது தான் ஸ்லோகனா வச்சிருக்கணும். நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இது முதல் வாட்டி நடக்கிற போராட்டம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்டையார்பேட், அதுக்கப்புறம் அம்பத்தூர் பகுதிகளை பிரைவேடைஸ் பண்ணும் போதும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க. அதுவும் முக்கியமா இது சென்னையில மட்டும் நடக்கிற போராட்டம் கிடையாது. சென்ற வாரம் தூத்துக்குடியில இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தீபாவளி அப்ப கொடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போனஸ் வந்து இப்போ வேற ஒரு காரணம் சொல்லி புடிச்சிட்டாங்க, இந்த சம்பளத்துல இருந்து அதை கழிச்சிட்டு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்திருக்காங்க. சம்பளத்தெல்லாம் இப்படி உடனே எல்லாம் பிடிக்க முடியாதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. இதுக்கெல்லாம் அப்ரைசல் மீட்டிங்னு கண்டக்ட் பண்ணும், ஹெச்ஆர் வந்து கம்பி கட்டின கதெல்லாம் சொல்லுவாரு, ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அப்படியெல்லாம் புடிச்சிட முடியாது. பாயிண்ட் என்னன்னா, இது திருவிக நகர் ராயாபுரம் பகுதி தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை தான். உடனே இதுக்காக இவங்க கார்பரேஷன் கடியில ஒர்க் பண்ணிக்கிறத போது இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, இவங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைச்சதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அவங்க கார்பரேஷன் கடியில ஒர்க் பண்ணிருந்த போதும் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். சோ ஒருவேளை இந்த பிரச்சனையை பத்தி இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, நியூஸ்ல பாத்திருக்கீங்க, ஒருவேளை இந்த பிரச்சனை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்கன்னா அடுத்த வர பத்து நிமிஷத்தை வந்து தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. உங்களால சில பேருக்கு உதவி கூட செய்ய முடியும். சோ தூய்மை பணியாளர்களுடைய வேலை என்ன? பேசிக்கா தெருவை சுத்தம் செய்யறது, காமன் பிளேசஸ் சுத்தம் செய்யறது, பப்ளிக் பார்க்ஸ், அதுக்கப்புறம் முக்கியமா காமன் டாய்லெட்ஸ், உங்க வீட்டுக்கு வர குப்பையை கலெக்ட் பண்றது, அதை செக்ரிகேட் பண்றது, அதுக்கப்புறம் டம்ப் பண்றது. பேசிக்கா இதுதான் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஆனா இது மட்டும் அடங்காது. இப்ப ஏதாவது புயல் இல்ல பேரிடர் வரும்போது, இல்ல சீன பிரதமர் வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாரு, பெரிய ஈவெண்ட் கண்டக்ட் பண்றாங்கன்னா இந்த இடங்கள்ல எல்லாத்தையுமே குப்பைகள் சேர்ந்துரும். இந்த ஈவெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அடுத்த நாளே அங்க போயிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அந்த இடத்த திருப்பி பழைய மாதிரி கொண்டு வரதுக்கான பொறுப்பு இவங்க கிட்ட தான் இருக்கு. ஆனா இவங்களை பத்தி பெரும்பாலும் மக்கள் யாரும் பெருசா பேச மாட்டேங்கிறாங்க, பெருசா அவங்கள பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களை பத்தி நினைச்சாலே நம்ம மைண்டுக்கு வர முதல் பாட்டு இதுதான்.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே.
Okay, stop, just stop, just stop. எந்த அளவுக்கு இந்த பாட்டு போட்டவங்களுக்கே அந்த பாட்டு பிடிக்கலன்னா அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோல காட்டியிருப்பாங்க, அந்த சவுண்ட் இன்ஜினியர் எப்படி உட்காந்துருக்காருன்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெக்கார்டிங் செஷன்ல உட்காந்துருக்கிற மாதிரி தெரியல. இந்த ஸ்கூல்ல பிடி பீரியடை கட் பண்ணிட்டு மேக்ஸ் டீச்சர் வந்து கிளாஸ் எடுப்பாங்கல்ல, இப்படி ஓ அப்படி உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காரு அவரு. சோ யார் இந்த தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்த மக்களா இருக்காங்கன்றதுதான் சோகமான உண்மை. இந்த பிரச்சனை இந்தியாவுக்கு மட்டும் கிடையாதான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதுக்கப்புறம் நேபாள், மேலும் பல ஏசியா நாடுகள்ல ஒதுக்கப்பட்ட மக்கள் தான் தூய்மை பணி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் நம்ம கிட்ட வந்து குப்பையை மகுற குப்பை மகாத குப்பைன்னு பிரிச்சு போடுங்கன்னு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இதனுடைய உண்மையான பிரஷர் தூய்மை பணியாளர்கள் கிட்ட தான் போய் சேருது. இப்ப பிரைவேட் பிளேயர்ஸ் கிட்ட நீங்க தூய்மை பணி கொடுக்கும் போது அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு டார்கெட் பேஸ்டு ஒர்க்ஸ் தான் கொடுக்குறாங்க. அதாவது பர்ஃபார்மன்ஸ் கோல் அச்சீவ் பண்றதுக்கு அவங்க டன் பேஸ்டா குப்பைகளை வந்து சேர்க்கணுமா. ஒரு ஜோன்ல இருக்கிற சூப்பர்வைசர் மட்டும் அஞ்சுல இருந்து ஏழு கிலோ சானிட்டரி பேட்ஸ், அதுக்கப்புறம் டயப்பர்ஸ் எல்லாம் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் முக்கியமா சானிட்டரி பேட்ஸ், டயப்பர்ஸ் எல்லாம் போடும் போது அதை பேப்பரை சுத்தி தான் போடணுமா. ஆனா அந்த மாதிரி பலர் பண்றது கிடையாது. இதனாலதான் தூய்மை பணியாளர்கள்ல பலர் வந்து வெறும் கையிலேயே அதை செக்ரிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க உடம்புக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும். உதாரணத்துக்கு பாருங்க.
வந்து குப்பைங்களை அள்ளி அள்ளி எனக்கு கர்ப்பப்பையே இறங்கி போய் கர்ப்பப்பையே எடுத்துட்டேன் நான். அந்த அளவுக்குலாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆமாம், அது வெறிய சம்பளம் மட்டும்தான்.
நாங்க நாத்து வச்சுதான் எலி செத்தாலும் பூனை செத்தாலும் நாய் செத்தாலும் குப்பை போடுற வரைக்கும் நாங்க போயினாதான். ஏமா நாய் எடு, அது கூட ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க. ஏமா இங்க வா, அந்த நாய் எடு, குப்பை நாங்கள் கேவலம் கேவலமானவங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டைம்ஸ்ல வந்து இந்த ஆர்டிகல் படி தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்குமே ப்ரீஹென்சிவ் பிரிவென்டிவ் கேர் கொடுக்கணும்னு சொல்லப்படுது. ஆனா பல தூய்மை பணியாளர்கள் இப்போ வரைக்கும் செல்ஃப் மெடிகேஷன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பெயின் கில்லர்ஸ் மாத்திரெல்லாம் அவங்களே வாங்கிக்கிறாங்களா. முக்கியமா பலர் வந்து ஆல்கஹால் ஓவர் யூஸ் வந்து பண்றாங்க. ஜிசிசி வந்து ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. இது டோட்டலா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தஞ்சு பேர் வரைக்கும் ஆல்கஹால் ஓவர் யூஸ்னாலேயே தூய்மை பணியாளர்கள் இறந்து போயிருக்காங்களாம். சி குடிப்பழக்கம் ரொம்ப தவறான விஷயம் தான். ஆனா இவங்களுடைய வேலையும் ரொம்ப மோசமா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வந்து நாங்க குடிக்கிறத வந்து குளோரிஃபை பண்றோம்னு சொல்ல வரல. அவங்க வெறும் கையில தான் குப்பைகள் எல்லாமே பிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் தான் சொல்ல வரோம். கேரவேன்ல வந்து ஒரு ஆர்டிகல் படி ஒரு தூய்மை பணியாளர் அவருடைய கை வந்து காட்டியிருப்பாங்க. ரோட்ல ஃபுல்லா ப்ளீச்சிங் பவுடர் நம்ம பாக்குறோம் இல்லையா சாலையில போகும்போது, அதெல்லாம் வெறும் கையிலேயே போட்டதுனால அவருடைய கை வந்து இப்ப எப்படி இருக்குன்னு உங்களால பார்க்க முடியும். பர்மனண்டா கார்பரேஷன் கடியில இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு வந்து லிமிடெட் ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கப்படுது. ஆனா இதுலயுமே ஹெல்த் செக்அப்ஸ் வந்து கவர் ஆகலையா. கார்பரேஷன் கடியில அவங்க ஒர்க் பண்ணி இருக்கும் போதே ஒரே ஒரு ஊசி தான் ஆனுவலா போடுவாங்களா, டிடிக்கும் அப்புறம் ஹெப்பாடைட்டிஸ் பிக்கும். சி ஒரே ஒரு ஊசி போட்டு அவங்க உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போயிட்டு எலும்பெல்லாம் அப்படியே இரும்பாகிறதுக்கு அவங்க என்ன வாழ்வுறேனா? கார்பரேஷன் கடியில இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்த போதே உங்களுக்கு பேமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பென்ஷன் கிடைக்க மாட்டேங்குது, இந்த பிரச்சனைகள்லாம் முன்னாடியே இருந்திருக்கு. இப்ப இந்த பிரச்சனைனால தான் நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. பதினஞ்சு வருஷமா வேலை பார்க்குற தூய்மை பணியாளருக்கு வெறுமனே இருபத்தி மூவாயிரம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. சோ இப்போ இவங்கள பிரைவேட் கான்ட்ராக்டர்ஸ்க்கு மாத்தி விட்டாங்கன்னா அவங்க இன்னும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கு தான் ஏகப்பட்ட சான்சஸ் இருக்கு. சோ இதை பத்தி ஒரு சேனல் பேட்டி எடுக்கும்போது திமுக கட்சியில இருக்கிற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
தலை தலைமுறை தலைமுறையாக வேலை செய்கிறாங்களா, அவங்களுக்கு பாவம் பார்த்து வாரிசாக போட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா. இப்போ இவங்க என்னன்னா அந்த கொடுக்குற வேலையை சீரை சரியாக செய்யாதனால இவங்க இஷ்டத்துக்கு வருது, இஷ்டத்துக்கு செய்கிறதுனால கேள்வி கேட்டால் சம்பளம் ஏற்றி கொடுங்க, கவர்மெண்ட்டு என்ன சம்பளம் கொடுங்க, தனியாக என்ன சம்பளம், அவங்க அவங்களுக்கு பொறுப்பு ஏற்ற மாதிரி ஒரு அண்ணா பைசா பாக்கி இல்லாமல் எல்லாம் கொடுத்து மாதம் மாதம் அவங்க சேலரி போட்டு தான் வராங்க.
ஓகே, ஸோ நிறைய விஷயம் அதுல சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் வந்து என்னன்னா, பாவம் பார்த்து சம்பளம் கொடுத்தீங்களா? ஏன் இதை பத்தி உங்களுடைய கருணை கடல், அன்னதான பிரபு, இருள் கொண்ட வானில் வந்த ஒரு சுடரடி அவர்கிட்ட போய் இதை பத்தி கன்சல்ட் பண்ணலையா? அதோட இவ்வளவு மோசமா ஒருத்தர் போனா போதுன்னு பாத்துக்கலாம் போயிட்டு போ அப்படின்னு சொன்னது வந்து கடைசி அந்த வடிவேல் காமெடியில தான் நான் பாத்திருக்கேன். சோ பாயிண்ட் என்னன்னா, கார்பரேஷன் கடியில தூய்மை பணியாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த போதும் அவங்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருந்துச்சு. சோ பிரைவேட் பிளேயர்ஸ் கிட்ட மாத்தி விட்டா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா?
பல்வேறு வகையில் வந்து அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ பிஎஃப் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அதே போல் அவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை இருக்குது, அதே போல் போனஸ் இருக்குது, பண்டிகை காலங்களில் வந்து சிறப்பு பரிசுகள் இருக்குது.
ஓகே, கிரேட். பிஎஃப் கொடுக்குறாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, பண்டிகை நாள்ல சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க. ஒரு கார்பரேட் வந்து ஃப்ரெஷரா வேலைக்கு சேர்றவங்கள பிரெயின் வாஷ் பண்றதுக்கு இருக்கிற எல்லா டிக் பாக்ஸும் கரெக்டா டிக் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து சிறப்பு பரிசெல்லாம் எப்ப சொல்லுவாங்க, அப்புறம் சிறப்பு பரிசு கிடைக்கணும் பொங்கலுக்கு போனா வந்து இந்த லெமனை வந்து வாயில வச்சுட்டு ஓட சொல்றது, அப்புறம் அந்த சாக்கை வந்து மாட்டிக்கிட்டு குதிச்சு குதிச்சு போக சொல்றது, அது வந்து எப்ப வேட்டி அவரும் எப்ப சாக்கு வரும்னு கூட தெரியாம நம்ம பர்ஃபார்ம் பண்ணுவோம்ல. பாயிண்ட் என்னன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்புறமும் ஏன் போராட்டம் நடத்துறாங்க?
ஒரு கார்பரேஷனுக்கு கீழே வே- வேலை செய்யறதுலயும் ஒரு கான்ட்ராக்டருக்கு கீழே வேலை செய்யறதுலயும் என்ன வித்தியாசம்?
கான்ட்ராக்டில் வேலை செஞ்சால் அவங்க டாக்குமெண்ட்லேயே போட்டிருக்காங்க, ரெண்டு நாள் லீவ் போட்டால் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தால் வேலையை விட்டு தூக்கிடுவேன். இதுக்கப்புறம் ஒரு தெருவில் ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் வேலையை தூக்கி விடுவேன். அப்போ நீங்கள் அந்த தெருவில் இல்லைன்னா வேலையை விட்டு நாங்கள் தூக்குவோம்.
ஆமா, அவங்க சொன்னது எல்லாமே அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு. இப்ப கான்ட்ராக்ட் மாத்தி விடுறதுனால வர பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து ப்ரொபேஷனரி பீரியட் கொடுக்குறோம், இதுல வந்து நீங்க வேலை பார்க்கணும், இதுக்கப்புறம் தான் சம்பளம் ஏத்தப்படும்னு சொல்லிட்டு இப்ப பதினாறாயிரமா குறைச்சிட்டாங்க உங்களுடைய சம்பளத்தை. பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒருத்தருக்கு எதுக்கு ஆறு மாசம் ட்ரைனிங் கொடுக்கணும் நீங்க? ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் கமலஹாசன் சார் கிட்ட போயிட்டு, சார் நான் ஒரு ஆக்டிங் இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், ஒரு ஆறு மாசத்துக்கு நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம், நீங்க வேணா வந்து கலந்துக்கிறீங்களா? ஓ, நான் நீங்க வந்து எனக்கு நடிப்பு சொல்லி கொடுப்பீங்களா? எஸ், நாலு பேருக்கு உதவுனா எதுவுமே தப்பு இல்லை சார். இந்த பேமெண்ட் விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதே கேள்வியை mayor priya கிட்ட அந்த பேட்டியில கேட்டிருப்பாங்க பாருங்க.
இல்ல, ஊதியம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு வந்து பல்வேறு வகையில் அதர் பெனிஃபிட்ஸ் வந்து நம்ம வழங்கிட்டு வரோம். ஊதியத்தை குறித்து குறிப்பிடும் பொழுது அவங்க பணியில வந்து ஃபர்ஸ்ட் சேரட்டும். சேர்ந்தோடனே வரக்கூடிய நாட்கள்ல வந்து அது நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, பேப்பர் ஒர்க் இருக்கு, ஒரு நாள்ல எடுக்கக்கூடிய முடிவு இல்லை. ஃபர்ஸ்ட் பணியில சேர்ந்த பிறகு அது கண்டிப்பா பரிசீலிக்கப்படும்.
ஆமா, ஒரு நாள் எடுக்கிற முடிவு கிடையாது. இதேதான் தூய்மை பணியாளர்களும் உங்ககிட்ட சொல்றாங்க. ஆனா டு பி ஃபேர், இந்த ப்ரொடெஸ்ட்னால, இந்த யூனியன் லீடர் போட்ட கேஸ்னால திருப்பி பேமெண்ட் வந்து அதே லெவல்ல தான் இருக்கும், குறைக்க மாட்டாங்க அப்படின்னு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. பட் ஸ்டில் இந்த மீதி இருக்கிற ஆறாயிரம் ரூபாய் வந்து கார்பரேஷன் தான் தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கும்னு சொல்லப்படுது. சோ வந்து சாப்பாடும் நீங்க தான் கொடுக்குறீங்க, வீடும் நீங்க தான் கொடுக்குறீங்க, இப்ப பெனிஃபிட்ஸும் நீங்க தான் கொடுக்குறீங்க, பழைய சம்பளத்துல காவாசியும் நீங்க தான் கொடுக்குறீங்க, அப்புறம் தாலி மட்டும் வேற யாராவது கட்டணுமா? இது என்ன டியூடு படமா? உடனே வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பாட்டை வந்து போட்டுருவாங்க. அந்த பாட்டு வந்து உங்களுக்கு தெரியுமே, அந்த பாட்டு
காலை மாலை நடு இரவு.
ஐயோ அந்த பாட்டு இல்ல, அதையே திருப்பி திருப்பி ஏன் போடுறீங்க? ஐயோ. சோ பிரச்சனை என்னன்றது நமக்கு தெளிவா தெரியுது. இதுக்கான சொல்யூஷன் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருந்த போது சென்னை மாநகராட்சிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. தூய்மை பணியாளர்கள் பண்ண ஒர்க் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அவங்க எல்லாம் பணி நிரந்தரப்படுத்தணும்னு இவரே கைப்பட எழுதின லெட்டரே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கை அவங்க வெளியிட்ட போது இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது பாயிண்ட்ல உங்களால இந்த பணி நிரந்தரப்படுத்தணும் அப்படின்றதே எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருந்திருக்கு. இதுல சர்ப்ரைசிங்கான விஷயம்னா இருநூத்தி எண்பத்தி ஆறாவது பாயிண்ட்ல வந்து கூலி படம் ரிலீஸ் ஆகும் போது நாங்க படம் பார்த்துட்டு தான் திருப்பி வேலைக்கு வருவோம் அப்படின்றது அந்த பாயிண்ட்ல இருந்திருக்கு. ஸோ சி நான் ஏதோ தப்பா நினைச்சிட்டேன், இவங்க சொல்றதுதான் பண்ணிருக்காங்க. சி ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸ்ல இருக்கிற தூய்மை பணியாளர்கள் மூன்றரை மாசமா வைக்கிற கோரிக்கை இது ஒண்ணு மட்டும்தான். முதலமைச்சர் mk stalin நீங்க நேர்ல வந்து பார்க்கணும். நீங்க எந்த வீடியோ பிளே பண்ணி பார்த்தாலும் அவங்க சொல்ற ஒரே விஷயம் இதுவா தான் இருக்கும். ஆனா ஒரு நாள் கூட அவர் நேர்ல வந்து சந்திக்கல. நீங்க நினைக்கலாம் ஒருவேளை அவர் ரொம்ப பிஸியா இருக்கலாம், அவருக்கு ஏகப்பட்ட ஒர்க்ஸ் இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா சரியா அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாள்ல என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு வீக் மேகசினுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. அதுல அவர் ஒரு நாள்ல என்னென்னலாம் பண்றாருன்னு பாருங்க.
Even on hectic
பரபரப்பான நாட்களில் கூட முதலமைச்சர் உடற்பயிற்சி செய்வதை தவிர்ப்பதில்லை. தினமும் ஐம்பது நிமிடம் உடற்பயிற்சி செய்வார். மீண்டும் மாலை பிசியோதெரபிஸ்ட் அவருக்கு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுப்பார். பின்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய செல்ல நாய்க்குட்டி சிட்டு உடன் விளையாடுவார்.
சி எல்லாமே ஓகேங்க, டம்பிள்ஸ் தூக்குறது ஓகே, ஒர்க் அவுட் பண்றது ஓகே, எல்லாமே ரொம்ப கரெக்ட்.
எதுக்கு நாயை வந்து கையில புடிச்சிட்டு சைக்கிளிங் போறீங்க? அதோட என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், நாயில வச்சிருந்தீங்கன்னா சைக்கிள் பக்கத்துல விடாதீங்க. ஏன்னா அது பின் டயர் கிட்ட போச்சுன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நாய்க்கும் தெரியும், சரிங்களா? சோ பாயிண்ட் என்ன, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி போய் ஒர்க் அவுட் பண்றாரு அவரு. ஆனா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தூய்மை பணியாளர்கள் வந்து சந்திக்கல அவரு. இதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. இப்ப இப்ப நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. மூணு மாசமா சம்பளம் இல்லாம பல பேர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. சில காணொலி எல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நாங்க தாலி வந்து வித்துட்டோம், வாடகை கொடுக்க முடியல, வீடு விட்டு வெளியே போக சொல்றாங்க அப்படின்னு சொல்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இவ்வளவு போராட்டம் பண்றாங்க, ஏன் அரசாங்கம் வந்து உதவ முன்வர மாட்டேறாங்க, ஏன் அவங்க கண்டுக்காம இருக்காங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து ஃப்ரண்ட்லைன் மேகசின் அவங்க டாக்குமெண்ட்ரியில ஒருத்தர் பதில் சொல்லியிருந்தாரு பாருங்க.
Parties will, they will care because it is not the issue get them votes.
எந்த அரசியல் கட்சியும் எந்த அரசாங்கமும் இவர்களை பற்றி யோசிக்க மாட்டார்கள்.
Political parties definitely will do something to get the votes, but these are this is not core issue to get the votes.
ஏனென்றால் இது வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. இதனால் அவர்களுக்கு எந்த பலனும் கிடையாது.
So we, we cannot rely on political parties.
அதனால் மக்கள்தான் இதுகுறித்து விழித்திட வேண்டும்.
We have to rely on the common public again.
அவ்வளவுதான். சோ பேசிக்கா இது ஓட்டு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை கிடையாது. இதை செய்யறதுனால அவங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கிறது இல்லை. அதனாலதான் அரசாங்கமே உங்க பக்கம் பெருசா கவனம் காட்டாம இருக்காங்க. சோ இப்பதான் இந்த காணொலியோடைய ஒரு முக்கியமான பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். சோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸ்ல போராடிக்கிட்டு இருக்க தூய்மை பணியாளர்களை போய் சந்திக்கணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய வேண்டுகோளா இருக்கு இப்ப. ஆனா யார் சொன்னா அவங்க போய் பார்ப்பாங்க அப்படின்றதும் ஒரு கேள்வியா இருக்கு இப்ப. சோ நம்ம சொன்னா கேட்பாங்களான்னு தெரியல, ஆனா நிச்சயமா அவருடைய செல்ல நாய் சிட்டு அவங்க வந்து சொன்னா நிச்சயமா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ சிட்டுவே அவங்களுடைய கைப்பட எழுதி பாடிய ஒரு பாட்டு வந்து இப்ப நீங்க பார்க்க போறீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு. கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கம்போஸ் பண்ண பாட்டை விட இந்த பாட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்க.
இருநூற்று எண்பத்தைந்து இருநூற்று எண்பத்தைந்து இருநூற்று எண்பத்தைந்து இருநூற்று எண்பத்தைந்து. முதலமைச்சர் ஸ்டாலின் என்னாச்சு? சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு? தூய்மை பணியாளர்கள் மூன்று மாதமாக போராட்டம் நடத்துகிறார்கள். பல பேர் சம்பளம் இல்ல, பல பேர் வாடகை கொடுக்கல, பல பேர் சாப்பிட முடியல. நீங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க? நடுராத்திரி செய்யுற பாவம் உங்களுக்கு தெரியாதா? நடுராத்திரி செய்யுற பாவம் உங்களுக்கு தெரியாதா? நடுராத்திரி செய்யுற பாவம் உங்களுக்கு தெரியாதா? நீங்க எப்ப வந்து தூய்மை பணியாளர்களை சந்திப்பீங்க? எப்ப வந்து தூய்மை பணியாளர்களை சந்திப்பீங்க? இருநூற்று எண்பத்தைந்து வாக்குறுதி எப்ப நிறைவேற்றுவீங்க? வாக்குறுதி எப்ப நிறைவேற்றுவீங்க? சீக்கிரம் வாங்க முதலமைச்சர் ஸ்டாலின்.